அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள். நாம் தேவனை குறித்த அறிவு இல்லாததுனாலதான் இன்றைக்கும் நாம் வியாதியோடும் பிரச்சனைகளோடும் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் என்றைக்கு நாம் கிறிஸ்துவை குறித்த தேவனை குறித்த அறிவு வரும் பொழுது நம்ம இந்த உலகத்துல வியாதி இல்லை, அதாவது வியாதியை எதிர்த்து நின்று வெற்றி கொள்ள முடியும். அதே மாதிரிதான் வறுமை, பிரச்சனை, போராட்டம், இது எதுவும் அவருடைய சித்தம் அல்ல. இப்ப இந்த சரீரத்திலும் நாம் அவரை மகிமைப்படுத்தும்படிதான் ஆண்டவர் நம்மளை அழைத்திருக்கிறார். அப்ப பாருங்க, தனது மரணத்தினாலே மரணத்தை அழிக்கும்படிக்கு அப்படி ஆனார்னா அவருடைய சரீரத்துல மரண வலிகள் ஊடுருவியது. அவருடைய தலையில் இறங்கிய முட்கள் அவருடைய மூளைக்குள் இறங்கும் பொழுதும் அந்த கண்ணு, காது எல்லா பகுதிகளுக்கும் இறங்கும் பொழுதும் நம்ம யோசிச்சு பார்க்கணும், எவ்வளவு பெரிய பெயின் அவர் அனுபவிச்சிருப்பார். அந்த ஒவ்வொரு அவயங்களும் வேதனைப்பட்டது எதற்காக? அவனுடைய காரியங்களை வெளியரங்கமாக்கினார். சோ அப்படிப்பட்ட ஒரு கிரயம் கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது என்னுடைய சரீரத்துல, என்னுடைய மூளை பகுதியில, கண்ணுல, காதுல எப்படி பிசாசை நான் அனுமதிப்பேன்? அனுமதிக்க முடியாது. என்னுடைய தலையும் என்னுடைய கண்களும் என்னுடைய காதும் என்னுடைய மூளையும் பரிபூர்ண சுகத்தோடு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மூடப்பட்டிருக்கிறது அப்படின்ற அந்த ஒரு வெளிச்சம் நமக்கு வரும். அப்பதான் சிலுவை ஆண்டவர் சொல்றார், என் மரணத்தை நினைவு கூறுங்கள்ன்றார். இதுதான் அவர் மரணத்தின் வழிகளை நாம் பார்க்க பார்க்க என்ன ஆகும் அப்படின்னா, நமக்காக இப்படிப்பட்ட ஒரு கிரயம் கொடுக்கப்பட்ட பொழுது அவனுடைய காரியங்களை அங்கு அவர் வெளியரங்கமாக்கி இருக்கும் பொழுது அவன் மீண்டும் என்னிடத்தில் வந்து என் சரீரத்தை தொட முடியாது, என்னுடைய அவயங்களை, என் ஒவ்வொரு உறுப்புகளையும் அவர் வந்து அவருடைய ரத்தத்தினால் விலை கொடுத்து வாங்கி இருக்கிறார். சோ நான் பிரமிக்கத்தக்க விதமாய் உருவாக்கப்பட்டபடியால் அப்படின்னு தாவீது சொல்றார் இல்லைங்களா? அப்ப நம்மளுடைய சரீரம் ஒவ்வொரு அவயங்களும் பிரமிக்கத்தக்க விதமாய் தாயின் கருவில் உருவாக்கப்பட்டது. இப்படி ஒரு ஞானமாய் நம்முடைய சரீரத்தை உருவாக்கி வைத்து அது பரிபூர்ண சுகத்தோடு இருப்பதற்காக தன்னுடைய ஜீவனை பலியாக ஒப்பு கொடுத்த தேவனை ஆராதிக்கிற நாம் முதலாவது நம்முடைய சரீரத்தில் எந்தவித வியாதிகளுக்கோ பலவீனங்களுக்கோ அது இடம் இல்லைன்றதை அறிந்து அதை நாம் எதிர்த்து நிற்க நாம் வந்து முதலாவது முயற்சி செய்யணும். ஏன் அப்படின்னா அவருடைய கொடுத்த கிரயம், அவர் எவ்வளவாய் நம்மை நேசித்திருந்தால் அப்படிப்பட்ட வழிகளை எல்லாம் அவர் சகித்து கொண்டார். மருத்துவர்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, அந்த சரீரம் அந்த ஒரு குரூசிபிகேஷன்ல ஜீசஸோட பாடி தொங்குறப்ப அவருடைய கால்கள் வந்து ஒரு நேரா கூட வைக்கலையா, ஒரு 45 டிகிரி ஆங்கிள் ஒரு கால் மேல ஒரு கால் வச்சு அதை ஆணியால் அடிக்கிறாங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஃபுல் பாடியோட வெயிட்டும் அந்த காலில் கூட தாங்க முடியாது. காலில் அதை தாங்காம அந்த ஷோல்டர்ல வந்து அந்த பாடியோட எல்லா வெயிட்டும் இறங்குறப்ப அந்த ஷோல்டர் அப்படியே கட்டு விட்டது அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அந்த போன்ஸ் வந்து அந்த ஜாயிண்ட் இருக்கிற பிளேஸ்ல இருந்து அப்படியே விலகிருச்சான். ஸோ எப்படிப்பட்ட பாடுகளுக்குள்ளாவே அவர் கடந்து சென்றிருக்கிறார். சோ அதுதான் சொல்றாரு, என் எலும்புகள் எல்லாம் கட்டு விட்டது அப்படின்றார். அதை நான் உற்று பார்க்கணும். அப்பா, இத்தனை பெரிய அன்பா, என்னை விடு, எனக்கு என்மேல் விழக்கூடிய இத்தனை அடிகளையும் நீர் சுமந்து கொண்டதால் என்னுடைய எலும்புகளும் நரம்புகளும் பரிபூரண சுகத்தோடு இருந்தே ஆகணும். அதுதான் அவருக்கு நாம் கொடுக்கிற ஒரு மகிமை. ஏன்னா இவ்வளோ பெரிய பாடுகளின் வழியாக கடந்து அவன் தலையை நசுக்கி இருக்கிறார் என்றால் அவன் மீண்டும் வந்து மனிதனை வேதனைப்படுத்துவதற்கு எந்த ரைட்ஸும் இல்லை. அதுதான் அப்பாவுக்கு பிரியமா இருக்கு. அப்ப அந்த ஜாயின்ஸ் எல்லாம் அப்படியே விட்டு விலகுனப்ப அந்த ஒரு பெயின் அவர் அனுபவிச்சார். சோ திரும்பி அந்த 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 பேர்டன், அந்த அந்த வெயிட் ஃபுல்லா அடுத்தது ஹார்ட், லங்ஸ், எல்லா பகுதி, எல்லா பார்ட்ஸுமே அந்த இடத்துல அவருக்கு வந்து வலிகளையும் வேதனைகளையும் உணர்ந்தது, அனுபவிச்சார். சோ இன்றைக்கு நம்மளுடைய இருதயமும் நம்மளுடைய நுரையீரலும் சுகமா இருப்பதற்கு அன்றைக்கு அவர் அத்தனை பாடுகளையும் அவர் அனுபவித்து தீர்த்துட்டார். அப்ப நம்மளுடைய இருதயம், நம்மளுடைய லங்ஸ் எல்லாமே சுகமா தான் இருக்கணும் அப்பா கொடுத்த கிரயத்தினால அப்படின்னு சொல்லி அதை நாம் ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை அதிகமாய் நேசிக்கும் பொழுது, பிசாசுக்கு மீது அதிக வெறுப்போடு அதை எதிர்த்து நிற்கும் பொழுது நாம் சரீரத்தினால் அவரை மகிமைப்படுத்த முடியும். அவருடைய முதுகில் விழுந்த அடிகள் அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு, என் எலும்புகளை எண்ணலாம் அப்படின்றார். அப்ப அந்த எலும்புகள் தெரியக்கூடிய அளவுக்கு அந்த ரோம போர் சேவகர்கள் அவருடைய சரீரத்தை சின்ன பின்னமாக்கப்பட்டது. இப்ப இதெல்லாம் எதற்காக அவர் அனுபவித்தார்? நான் இதையெல்லாம் அனுபவிக்க கூடாது, என்னுடைய சரீரம் பரிபூர்ண சுகத்தோடு அவருக்குள் நிலைத்திருக்கும்படியாக அவனுடைய காரியங்கள்லாம் இதுதான். ஒரு மனிதனை எந்த அளவுக்கு அவர் சொல்றாரு, இந்த உலகத்துல பிறந்த எல்லா மனிதனுடைய மரணத்தையும் அவர் ருசி பார்த்தார். பாருங்க, அப்ப அந்த ஒவ்வொரு அவயங்களும் வேதனைப்படும் பொழுது அந்த மரணத்தின் வலிகளை அவர் டேஸ்ட் பண்ணார், அவர் அனுபவித்தார். பாருங்க, கடவுள் மனுஷனா வந்து ஒரு மனிதனுக்காக இத்தனையும் அவர் சிலுவையில அனுபவிச்சிருக்கிறார்னா, அப்ப இந்த உலகமும் இந்த உலக மனிதர்களும் எப்படிப்பட்ட ஒரு விடுதலையோடு அவரை மகிமைப்படுத்தக்கூடிய வாழ்க்கை வாழ்வதற்காக அவர் செஞ்சிருக்கிறார் அப்படின்னா, இதை இன்னும் நாம் அறியாததுனால அதை மிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா காட்ஸ் கிரேஸ் நமக்கு இன்றைக்கு இந்த இதை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். சோ எத்தனை நல்ல தேவன், எவ்வளோ பெரிய வழிகளின் ஊடாக அவர் ஊடுருவி சென்றார். அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து சொல்றார், சிலுவையை குறித்தே அன்றி நான் எதை குறித்தும் மேன்மை பாராட்ட மாட்டேன். சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தவிர நீங்கள் வேறு ஒன்றையும் அறியாதிருக்க நான் தீர்மானித்தேன் அப்படின்றார். சோ இதெல்லாம் அப்பாவுக்கு நடந்திருக்கு. சோ அவருடைய சரீரத்தின் ஒவ்வொரு அவயங்களுக்குள்ளும் வலிகள் ஊடுருவி சென்றது. அந்த இருதயத்திலும் வலியை அனுபவித்தார். சோ அப்ப இதெல்லாம் அறிஞ்சு கொள்ளும் பொழுது நம்ம எப்படி அவரை நேசிக்காமல் இருக்க முடியும்? எனக்காக இத்தனையும் அவர் செய்து முடித்திருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை அவரை நேசிப்பதற்காக ஆழமாய் ஆராய்ந்து பார்த்து இந்த நேசத்தின் ஆழம் என்ன, அகலம் என்ன, நீளம் என்ன, உயரம் என்ன, இதை ஆராய்ந்து பார்த்து அவரை நேசிக்க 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 இந்த உலகத்துல நமக்கு என்ன தேவையோ அது எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வரும். தெய்வீக சுகம், ஐஸ்வர்யம், ஆரோக்கியம், சமாதானம், குடும்ப உறவுகள். ஸோ நம்ம எதை தேடியும் இன்றைக்கு நம்ம யோசிக்க வேணாம். ஆசீர்வாதங்களை யோசிக்கிறதை விட்டு ஆசீர்வதிக்கிற இந்த தேவனை நம்மை ஆசீர்வதிப்பதற்காகவே நமது ஜீவனை பாதுகாக்க தன்னை நம்மை தேடி வந்து இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான மரணத்தை ஏற்றுக்கொண்டு அந்த வலிகளையும் மரணத்தையும் சிலுவையில அனுபவிச்சு தன்னுடைய சரீரத்திலும் தன்னுடைய மனதிலும் சுமந்து பிசாசின் காரியங்களை எல்லாம் வெளியரங்கமாக்கி நமக்கு இப்படிப்பட்ட ஒரு விடுதலை கொடுத்திருக்கிறார்னா, நம்ம வந்து இந்த தேவனை நேசிப்பதை காட்டிலும் வேறு என்ன நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய சந்தோஷமா இருக்க முடியும் சொல்லுங்க? சோ இந்த தேவனை இன்னும் நாம் ஆழமாய் ஆராய்ந்து பார்த்து நமக்காக ஜீவனை கொடுத்த இவரை இன்னும் அதிகமாய் ஆழமாய் நேசித்து நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம சரீரத்தில் அவரை மகிமைப்படுத்தணும். சோ இப்படிப்பட்ட ஒரு கிரயம், ஒரு பொருளை நம்ம வந்து ஒரு கோல்டு வாங்குறோம், ஒரு பெரிய விலை கொடுத்து வாங்குறப்ப அதை அசால்ட்டா விடுவோம், அதை எவ்வளவு பத்திரமா பார்த்துப்போம். அதே மாதிரிதான் நம்ம we are precious in his sight. அதனாலதான் இப்படிப்பட்ட ஒரு கிரயத்தை கொடுத்திருக்கிறார். சோ நம்மை இப்படி ஒரு கிரயமா அவர் கொடுத்து வாங்கி இருக்கிறப்ப நம்ம அவர் கண்களை வெளியேற பெற்றவர்களாக இருக்கும் பொழுது நாமும் நம்முடைய சரீரமானது அவர் தங்கும் ஆலயம் என்பதை ஆழமாய் அறியும் பொழுது நம்முடைய சரீரத்தில் பாவத்திற்கோ வியாதிக்கோ மரண பயத்திற்கோ நாம் இடம் கொடுக்க மாட்டோம். சோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது நாம் என்ன பண்ண முடியும்? நம் சரீரத்தினாலும் தேவனை மகிமைப்படுத்த முடியும். நம்மளுடைய ஆவி எப்பொழுதும் தேவனோடு இடைப்பட்டு ஆவியில் மகிமைப்படுத்த முடியும். ஏன்னா நமக்குள்ள பரிசுத்த ஆவி இருக்கிறார். சோ மனிதன் என்பவன் ஆவி, ஆத்துமா, சரீரம், சரிங்களா? சோ அந்த ஆத்துமா என்பது சரீரத்திற்கும் ஆவிக்கும் இடைப்பட்ட ஒன்று. இந்த ஆத்துமா அதிகமா இப்படி தேவனுடைய காரியங்களை ஆழமாய் ஆராய்ந்து பார்த்து அதை யோசித்து அதில நாம் கவனத்தை செலுத்த செலுத்த என்ன ஆகும்னா, நம்மளுடைய ஆவியில் இருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களும் நம்மளுடைய சரீரத்தில் வெளிப்படும். அதுதான் ஆவியிலும் சரீரத்திலும் அவரை மகிமைப்படுத்தக்கூடிய வாழ்க்கை. சோ நம்மளுடைய ஆத்தும நேசராகிய இவரை, என்னுடைய அன்பு, என்னை நேசித்து எனக்காக தன் ஜீவனையே கொடுத்த இந்த ஆத்தும நேசரை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அவர் சிலுவையில் பட்ட பாடுகளை எனக்காக, எனக்காக, என்னுடைய சுகத்திற்காக இத்தனை அப்பா நீங்க அனுபவிச்சீங்களே, இவ்வளோ பாடுகளை அனுபவிக்கும் பொழுதும் அவர் சொல்றார், ஏசாயா 53ல, அவர் தன் வாயை திறவாமல் இருந்தார். இத்தனை வலிகளையும் அவர் அனுபவிக்கும் பொழுது தன்னுடைய வாயை திறக்காமல் மயிர் கத்திரிக்கிறவனுக்கு முன்பாக நிற்கிற சத்தமிடாத இருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டியை போல நின்னார். எத்தனை நல்லது தேவன் இல்லைங்களா? சோ இப்படி எனக்காக எல்லாத்தையும் நீங்க சகிச்சிட்டீங்களே டாடி, நான் இப்ப இந்த உலகத்துல உங்களை மகிமைப்படுத்துற வாழ்க்கை வாழ்ந்தாகணும், அதற்காக என்னுடைய சரீரத்தில் நான் உம்மை மகிமைப்படுத்தணும் அப்படின்றத நம்மளுடைய ஆத்துமா, நம்மளுடைய மனது அவரை பற்றியதாய் மாற மாற நம் மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபம் அடையும். அதனாலதான் நம்மளுடைய சிந்தனையும் நம்மளுடைய ஆத்துமாவும் எதை குறித்தும் யோசிக்க தேவையில்லை. சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை தவிர நீங்கள் வேறு ஒன்றையும் அறியாதிருக்க நான் தீர்மானித்தேன் அப்படின்னு அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல நம்மளுடைய மனது இப்படியாய் நம்மை தேடி வந்து நமக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவராகிய இயேசுவை இன்னும் ஆழமாய் அதிகமாய் நாம் நோக்கி பார்த்து அதை நேசிக்க நேசிக்க நிச்சயமாக நாம் ஒரு பெரிய ஒரு வெளிச்சத்திற்குள்ள, ஒரு மறுரூபத்திற்குள்ள கடந்து போக முடியும். நம்மளும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ முடியும், மற்றவர்களுக்கும் நாம் ஆசீர்வாதமாய் இருக்க முடியும். சோ இந்த நாட்கள்ல கூட லென்ட் டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெடிஷ்னல் சர்ச்சஸ்ல சிலுவை பாடுகளை குறித்த மெடிடேஷன்லாம் இருக்கும். ஸோ நம்ம அனுதினமும் இந்த 40 நாட்கள் மட்டுமில்ல, ஒவ்வொரு நாளும் அவர் நமக்காக அந்த அன்பை, நம்மை தேடி வந்து நம்மை மீட்டுக்கொண்ட அன்பை, சிலுவையில் தன் ஜீவனை கொடுத்த அன்பை ஒவ்வொரு நாளும் நினைத்து பார்த்து நன்றி சொல்லி இந்த வாழ்க்கையில அவரை மகிமைப்படுத்த தான் ஆண்டவர் நம்மளை அழைத்துள்ளார். So we are blessed. So இந்த சுவிசேஷம் உலகம் முழுவதும் கடந்து செல்லணும். அப்ப நிச்சயமா ஜனங்கள் வந்து பிசாசின் மீது வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை நமக்காக ஆயத்தமா பண்ணப்பட்டிருக்குது அப்படின்றத அவங்க அறிந்து கொள்ளும் பொழுதும் அவங்க கண்ணீரிலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் விடுதலையாகி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மறுரூபத்தை, ஒரு விடுதலையை பார்க்க முடியும். அதற்கு தான் ஆண்டவர் நம்மளை அழைத்திருக்கிறார். இந்த ஊழியமும் அதை செய்து வருகிறது. அதற்காக நாம் தேவனுக்கு நன்றி சொல்லுவோம்.